வணக்கம். நாம் நம்முடைய முத்திரை சேனலில் முத்திரைகளை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ அதில் இப்போ வச்சுருக்கேன் இல்லையா, இது அஞ்சலி முத்திரை. இதை ஆத்மாஞ்சலி முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சலி முத்திரையை நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு நீங்கள் யாருக்காவது நன்றி சொல்லாமல் விட்டிருந்தால் அந்த நன்றி அவர்களுக்கு போய் சேரும். அந்த நன்றி சொல்லும் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மனதுக்கு நிம்மதி கிடைக்கிறது, ஈர்ப்பு சக்தியை அதிகமாக கிரகிச்சு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு மகா சக்தி வாய்ந்த முத்திரை தான் இந்த அஞ்சலி முத்திரை அப்படிங்கிறது. இதை ஆத்மாவுக்கே நம்ம அஞ்சலி செலுத்தக்கூடிய நம்ம இருக்கிறது. அதனால தான் ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார்னா, இந்த அஞ்சலி முத்திரையிலேயே அப்படி நிற்பார், ஆத்மாஞ்சலி முத்திரையிலேயே நிற்பார். அப்போ என்ன அர்த்தம்? ஆத்மாவை எப்போதுமே மதிப்போடு பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த ஆத்மா அஞ்சலி முத்திரை அப்படிங்கிறது. இது நிறைய விக்கிரகங்களை நீங்கள் கோயிலில் பார்க்கலாம். ஆஞ்சநேயரை தாண்டி நிறைய விக்கிரகங்கள் இப்படி தான் நிற்கும். அப்போது நெஞ்சுக்கு நேராக நம்ம இப்படி வச்சு வணங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். நம் தமிழர்கள் அதனால தான் இந்த வணக்கம்ங்கிற முறையை கொண்டு வந்தாங்க. இதை செஞ்சு பயனடைங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது இதை செய்யுங்க. முடிஞ்சால் இரவு படுக்கும் போதாவது இதை ஒரு 5 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் 1 நிமிஷமாவது செஞ்சுட்டு நீங்கள் உறங்குனீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு முத்திரையில் நாம் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.